நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பொண்ணோட வாழ்க்கையில நடந்த உண்மை சம்பவம் இது. அந்த பொண்ணுக்கு நல்ல ஒரு வரன் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரியே ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. அன்னைக்கு முதல் ராத்திரி அன்னைக்கு அந்த பொண்ணுக்கு நடந்த சம்பவத்தை பத்தி நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உண்மையிலுமே ஷாக் ஆயிடுவீங்க. இந்த சம்பவம் மும்பையில நடந்துச்சு. மும்பையில இருக்கிற ஒரு பகுதியில சலீம் அப்படின்ற ஒரு பையன் ஒருத்தன் இருக்கிறான். அவனுக்கு வயசு இருபத்தி ஆறு. இப்போ அவனுக்கு கல்யாணமும் ஆகல. ஏன்னா அவனுடைய அப்பா அம்மா சின்ன வயசா இருக்கும்போதே இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவனுடைய சொந்த பந்தங்களும் அவனை கைவிட்டுட்டாங்க. இவனாவே காலு ஊனி கொஞ்சமா நான் பணத்தை சேர்த்து ஒரு சின்ன கடையா போட்டு நடத்திட்டு வந்துகிட்டு இருக்கான். அவன் எப்பயுமே நமாஸ் பண்றது வழக்கம். தினமும் அவன் நமாஸ் பண்ணும்போது அதோட சேர்த்து தன்னுடைய அப்பா அம்மாவையும் வணங்குவான். அவன் பள்ளி வாசல் போவான், போயிட்டு நமாஸ் பண்ணுவான். அப்புறம் தன்னுடைய அப்பா அம்மாவுடைய சமாதிக்கும் போவான். பள்ளிவாசலுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு பக்கத்துல தான் அந்த அப்பா அம்மாவுடைய சடலத்தை புதைக்கப்பட்ட இடமும் இருக்குது. அந்த சமாதிக்கு போய் தினமும் தன்னுடைய அப்பா அம்மாவுடைய சமாதியில உட்காந்து கொஞ்ச நேரம் அமைதியாவே தன்னுடைய அப்பா அம்மாவை வணங்கிட்டு வருவான். அப்படி ஒரு நாள் பள்ளிவாசல்ல நமாஸ்க்காக போறான். நமாஸும் முடிச்சிடுறான். அதுக்கப்புறமா தன்னுடைய அப்பா அம்மாவுடைய சமாதிக்கு போகிறதுக்காக அவன் அங்க போய்கிட்டு இருக்கான். அப்பதான் அங்கிருந்து ஒரு நல்ல வாசனை வருது. அந்த வாசனை இது வரைக்கும் அவனுடைய வாழ்நாள்லயே அனுபவிச்சிராத வாசனையா இருக்குது. என்னது இப்படி ஒரு அருமையான வாசனையா இருக்கே, இது எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரே குழப்பம். ஆனா அது நம்ம அப்பா அம்மா புதைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த சமாதிக்கு பக்கத்துல இருந்தா வருது அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வழக்கம் போல நம்மளுடைய வேலையை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பா அம்மாவுடைய சமாதிக்கு வரான். தன்னுடைய அப்பா அம்மாவுடைய சமாதியில உக்காந்து அவன் பிரார்த்தனையும் செய்யறான். அவன் அவங்க அப்பா அம்மாவை பிரார்த்தனை செஞ்சு வணங்கிட்டு அதுக்கப்புறம் சடன்னு திரும்புறான். திரும்பும்போதுதான் அதுக்கு பக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரோஜா பூவால மலர்களால தூவப்பட்ட ஒரு புதுசா ஒரு சமாதி ஒண்ணு இருக்குது. அந்த சமாதியை பார்த்த உடனே ஒருவேளை இங்கிருந்து தான் வருதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிட்ட நெருங்குறான். அப்படி கிட்ட நெருங்கும் போதுதான் அந்த வாசனையானது அவனுக்கு இன்னும் அதிகமா தெரிய ஆரம்பிக்குது. ஓஹோ, இந்த சமாதியில இருந்தா வருது போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமாதிக்கு பக்கத்துல போய் உட்கார்றான். அப்போ அந்த சமாதியில இருந்த கொஞ்சம் பிடி மண்ணை எடுத்து கையில வைக்கிறான்.
அந்த மண்ணு எல்லா மண்ணையும் மாதிரி இருக்காம கொஞ்சம் ஐஸ் கட்டியை தூக்கி கையில வச்சா எப்படி இருக்கும், அப்படி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை அவன் உணர்றான். என்னது இப்படி ஒரு ஜில்னஸை நமக்கு கொடுக்குது, நம்ம அப்பா அம்மா சமாதியில இருந்து கூட இப்படி ஒரு ஜில்னஸ் கொடுத்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணை கையில வச்சிருந்தப்போ அவனுக்கு ஏற்பட்ட அந்த ஃபீலிங்கை அவனால தாங்கிக்கவே முடியல. அப்படி ஒரு அமைதியான ஒரு நல்ல வாசனையோட கலந்த ஒரு கூலிங்கான மண்ணா இருக்குது. அப்பதான் அவன் யோசிக்கிறான், இந்த சமாதியில இருக்கிறவங்க எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருந்தா இப்படி ஒரு நல்ல வாசனையோட இந்த மண்ணு அவ்வளவு குளுமையோட இருக்குது, அப்போ இவங்க எப்பேற்பட்டவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தோணுது. அதுக்கப்புறம் சலீம் அவனுடைய வேலையை பார்க்கறதுக்காக அவனுடைய கடைக்கு போறான். அங்க சின்ன சின்ன பொருட்களை வச்சு ஒரு குட்டி கடை நடத்திட்டு வரான். அப்போ அவனுடைய கடைக்கு ஒரு கஸ்டமர் ஒருத்தர் வராரு. வந்த அவரு கொஞ்சம் பொருட்களை வாங்குறாரு. அதுக்கப்புறமா அவர்கிட்ட பில் போட்டு தர சொல்றாரு. சலீம் பில் போட்டுக்கிட்டே இருந்தான். பக்கத்துல இருந்த கஸ்டமர் எங்கேயோ வாசனை வருதே, எங்க இருந்து வருது, எங்க இருந்து வருது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்பதான் கடையில ஏதாவது ஸ்ப்ரே பண்ணிருக்கீங்களா, இப்படி நல்ல வாசனை வருதே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னும் பக்கத்துல நெருங்கின உடனே சலீம்ல இருந்து தான் அந்த வாசனை வர்றத அவர் உணர்றாரு. தம்பி, உன் மேல இருந்து தான் அந்த வாசனை வருது, உண்மையிலுமே இந்த வாசனை நல்ல சுவாரஸ்யமா இருக்குது, வா சுவாசிக்கிறதுக்கே ரொம்ப அருமையா இருக்குது, இப்படிப்பட்ட வாசனைய நான் இது வரைக்கும் முகந்ததே இல்லை, உன்கிட்ட இருந்து தான் வருது, என்ன ஸ்ப்ரே யூஸ் பண்ற எனக்கு கொஞ்சம் சொல்லு, நானும் யூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் ஒன்னும் ஸ்ப்ரேலாம் யூஸ் பண்ணலையே, ஜஸ்ட் வந்து நான் நமாஸ் பண்ணிட்டு வந்தேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு சலீம். சொன்ன உடனே சரிப்பா, இருந்தாலும் அந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி உடனே அந்த கஸ்டமரும் சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. அப்புறம்தான் சலீம் யோசிக்கிறான், ஒருவேளை நம்ம அப்பா அம்மாவுடைய சமாதிக்கு பக்கத்துல இருந்த அந்த சமாதியோடைய மண்ணை கையில் எடுத்தோமே, அந்த சமாதியோட மண்ணு வாசனை தான் இவருக்கும் தோணுதோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமாதியுடைய அந்த மண்ணை போய் அவன் கையில கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்கும் போல நல்லா வாஷ் பண்றான். வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் கடைக்கு வரான். மறுபடியும் ஒரு லேடி கஸ்டமர் ஒருத்தங்க வராங்க. அவங்களும் கொஞ்சம் பொருட்களை வாங்கிட்டு அந்த லேடி கஸ்டமரும் சொல்றாங்க, தம்பி உன் மேல இருந்து ஒரு நல்ல ஸ்மெல் வருது, சூப்பரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் மறுபடியும் குழம்புறான். நல்லா கையை வாஷ் பண்ணிட்டு வந்தமே, மறுபடியும் வந்து வாசனை வருதுன்னு சொல்றாங்க, சரி நம்ம மறுபடியும் போயிட்டு கையை வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை டெட்டால் சோப் போட்டே கழுவி பார்க்கறான். அப்பயும் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லா எல்லா கஸ்டமர்ஸும் ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, மறுபடியும் உன் மேல இருந்து நல்ல ஸ்மெல் வருது ஸ்மெல் வருதுன்னு சொல்லிட்டு. அப்போ அவனுக்கு ஒரு ஆச்சரியம், என்ன அந்த சமாதியில இருந்தவங்க உண்மையிலுமே ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க போல, இப்படி ஸ்மெல் நம்ம கையை விட்டு போகவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு வாரம் முழுக்க கடையில ரொம்ப பிஸியா இருக்கான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அப்பா அம்மாவை சமாதிக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வாரத்தை தாண்டிக்கிச்சு, இன்னைக்கு நமாஸ் முடிச்சுட்டு நம்ம அப்பா அம்மாவுடைய சமாதிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வழக்கம் போல பள்ளிவாசலுக்கு போய் நமாஸை முடிக்கிறான். அப்புறம் தன்னோட அப்பா அம்மாவோட சமாதிக்கு போலான்னு சொல்லி போகும்போது தான் மறுபடியும் அதே மாதிரியான வாசனை வருது. இப்ப இவனுக்கு ஒரு ஆச்சரியமா போகுது. ஒரு வாரம் கழிச்சு வந்திருக்கோம், அப்பையும் அந்த சமாதியிலிருந்து அதே ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஆச்சரியம் ரொம்பவே காத்திருக்குது. அந்த சமாதிக்கு பக்கத்துல போறான். இந்த ஆச்சரியத்தை அவனால ஏத்துக்கவே முடியல. இப்படி நல்ல சுவாசனை எப்படி ஒரு வாரம் கழிச்சும் வந்துகிட்டே இருக்குது, இப்படி யாரதான் வந்து புதைச்சிருப்பாங்க இதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அங்க மயானத்துல வேலை செய்யற ஒருத்தரை போய் பாக்குறான். ஐயா, நீங்க இப்பதானே ஒரு புது சமாதியை புதைச்சிருக்கீங்க, ஒரு வாரம் கூட ஆகல, அந்த சமாதி யாரோடது ஐயா அப்படின்னு சொல்லி அவன் கேட்கறான். சலீம் கேட்ட அடுத்த நிமிஷமே அவர் சொல்றாரு, அது ஒரு பொண்ணோட சமாதி அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட அந்த பொண்ணு உண்மையிலுமே எவ்வளவு பாக்கியம் செஞ்சிருப்பாங்க, கடவுள் அவங்களுக்கு அவ்வளவு ஸ்பரிசத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து சலீம் போயிடுறான். அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் தன்னுடைய அப்பா அம்மாவோட சமாதிக்கு வரலான்னு சொல்லி வரான். அங்க ஒரு பெரியவர் ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தாரு. அந்த பெண்ணோட சமாதியில உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற பார்த்த உடனே இவர்கிட்ட இன்னைக்கு இந்த பெண் யாரு அப்படின்னு சொல்லி விசாரிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா இங்க ஒரு பெண் பிதைக்கப்பட்டிருக்கிறதா ஒருத்தர் சொன்னாரு, அந்த சமாதியில இருக்கிறவங்க யார் யா, அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு சலீம். அப்பதான் தம்பி என் மனசுல இருந்த அந்த பாரத்தை உன்கிட்ட சொல்லணும் போல எனக்கு தோணுது, கடவுள் அதுக்கு தான் உன்னை அனுப்பியிருக்கான் போல, சொல்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை உண்மையும் சொல்றாரு. என் பேரு அப்துல்லா, என் மனைவி பேரு ஃபாத்திமா, எனக்கு நாலு அக்கா தங்கச்சிங்க இருக்காங்க. நான் எங்க அப்பாவை சின்ன வயசுலேயே இழந்துட்டேன். எங்க அம்மாவும் எங்க அக்காவும் சேர்ந்து தான் என்னை படிக்க வச்சு நல்லபடியா ஒரு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரியே கஷ்டப்பட்டு நானும் படித்தேன், நல்ல ஒரு வேலைக்கும் போனேன். எங்க அக்காவும் எங்க அம்மாவும் எனக்கு ஒரு நல்ல பெண்ணை திருமணமும் செஞ்சு வச்சாங்க. அதுக்கப்புறம்தான் என் மனைவி கிட்ட ஒரு மிகப்பெரிய உண்மையை எங்களோட முதலிரவுல நான் சொன்னேன். அதை கேட்டு அவளும் அதிர்ச்சி ஆயிட்டா. ஏன்னா எனக்கு ஆண்மை இல்லை, சின்ன வயசுலேருந்தே அது எனக்கு தெரியும். எங்க அம்மாவுக்கும் எங்க அக்காவுக்கும் இந்த விஷயம் தெரியாது. அவங்களுடைய அந்த நல்ல ஒரு மனசுக்காக அவங்க கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சு ஆளாக்குனாங்கன்றதுக்காக இந்த கஷ்டத்தை அவங்க கிட்ட சொல்லவே இல்லை. இதை சொன்னா எனக்கு திருமணமும் செஞ்சு வச்சிருக்க மாட்டாங்க. அவங்க வாழ்நாள் ஃபுல்லா எனக்கு திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டு ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்களுடைய ஆசைக்காகத்தான் நான் ஒரு பெண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவ பேர் தான் ஃபாத்திமா. அவளை தான் இங்கே புதைச்சிருக்கு. அவ கல்யாணம் ஆன அன்னைக்கு முதலாத்திரி அன்னைக்கு இந்த விஷயத்த அவகிட்ட சொன்னேன். உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் ஃபாத்திமான்னு சொல்லிட்டு அவகிட்ட நான் ஆண்மை இல்லாதவன் சொல்லி சொன்னேன். அப்போ ஒரு நிமிஷம் என் மனைவி ஷாக் ஆனா.
உனக்கு வேணா வேற ஒரு பையனை பார்த்து திருமணம் செஞ்சுக்க விருப்பம்னா நீ தாராளமாக திருமணம் செஞ்சுக்கிட்டு போயிடு. நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கிறேன், இல்லாட்டி நீ ஏதாவது ஒரு லெட்டரில் எழுதி வச்சுட்டு நீ போயிடு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். அதுக்கு என் மனைவி ஃபாத்திமா ஒரே வார்த்தையில் என்ன அப்படியே நடுங்க வச்சா. ஏங்க, நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது செக்ஸ் இல்லை, நான் உங்ககிட்ட அன்பை தான் எதிர்பார்க்குறேன், அதனால் நிச்சயமாக நான் உங்கள் கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் அவளுக்கு பல கேலி கிண்டல்கள் நடந்துச்சு. பத்து வருஷம் நாங்கள் ஒன்றா தான் வாழ்ந்தோம். அந்த பத்து வருஷத்தில் எங்களோட வாழ்க்கை நரகத்தில் தான் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். வெளியில் போகிற சொந்த பந்தங்கள் உங்களுக்கு குழந்தை இல்லையா, உங்களுடைய ஹஸ்பண்டுக்கு ஆண்மை இல்லையான்னு சொல்லி கூட என் மனைவியை கேட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் என் மனைவி அதை எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு வந்தா. அப்போ கூட நான் என் மனைவி கிட்ட சொன்னேன், ஃபாத்திமா என்னை விட்டு நீ போயிடு அப்படின்னு சொல்லிட்டு. அவள் கடைசி வரைக்குமே என்னை விட்டு போகவே இல்லை. கடைசியா அவளுக்கு உடம்பு சரியில்லாம தான் இறந்தும் போயிட்டா. ஆனா அவ சாகும்போது கூட எங்க அக்கா கிட்டையும் எங்க அம்மா கிட்டையும் அந்த உண்மையை சொல்லவே இல்லை. தன்னோட சேர்ந்து அந்த உண்மையும் புதஞ்சு போகட்டுன்னு சொல்லிட்டு அவ சாகும்போது கூட அந்த உண்மையையும் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டா. இப்ப சொல்லுங்க தம்பி, இவ உண்மையிலுமே எப்படிப்பட்டவ அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா, நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த சமாதிக்கு வரும்போது நல்ல வாசனை வந்துச்சு. அந்த வாசனை எதுக்காக வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு சொல்லி குழம்பி போயிருந்தேன். உண்மையிலுமே உங்க மனைவி அவ்வளோ பரிசுத்தமானவங்க போல. இவ்வளோ பெரிய நல்ல காரியத்தை செஞ்சதால தான் உங்க மனைவி அவ்வளோ பாக்கியசாலியாக இருந்திருக்காங்க. உண்மையிலுமே நமக்கு கேட்கும்போதே இந்த செய்தி நம்மளை மெய் சிலிர்க்க வைக்கிறதில்ல. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.